அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரூப் டூ எக்ஸாமும் நடந்து முடிஞ்சிருச்சு, குரூப் ஃபோர் எக்ஸாமும் நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் சதவிகித தலைப்பு நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்து எப்படி கேட்டிருக்காங்க, என்னென்ன சேஞ்ச் பண்ணி கேட்குறாங்க, அதற்கான ஷார்ட்கட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது கேள்வியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருப்பாங்க. என்ன கேள்வினா, குமரன் இருபது சதவீத தள்ளுபடி தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ரூபாய் இருபத்தஞ்சை சேமிக்கிறார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்துல முப்பத்தி நாலாவது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சுல பாருங்களேன். குரல்மதி இருபது சதவீத தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி இருபத்தஞ்சு ரூபாய் சேமித்தார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன? இங்க அப்படியே பார்த்தா இங்க குரல்மதி அப்படின்னு இருக்கிறத குமரன் அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எதுவுமே சேஞ்ச் பண்ணல, அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? இதே மாதிரி இன்னொரு கேள்வி காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லேயே நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வியாக கேட்டிருப்பாங்க. கயல் ஐந்து டஜன் முட்டைகளை வாங்குறாங்க, அதில் நாற்பத்தி அஞ்சு முட்டைகள் நல்ல முட்டைகள் எனில் கெட்டுவிட்ட முட்டைகளின் சதவீதத்தை காண்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அதே ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்துல முப்பத்தி ஓராவது பேஜ் நம்பர்ல எங்கிட்டு இருக்குன்னு அங்க பாருங்களேன். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இனியன் ஐந்து டஜன் முட்டைகளை வாங்குறாரு, இதில் பத்து முட்டைகள் கெட்டு விட்டன, நல்ல முட்டைகளின் சதவிகிதம். ஆனா கொஞ்சம் மாத்திருக்காங்கப்பா, இங்க இனியனுக்கு பதிலாக கயல் போட்டாங்க, அதே அஞ்சு டஜன் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுல நாற்பத்தஞ்சு முட்டை வந்து நல்ல முட்டைன்னு சொல்றாங்க, கெட்டு போன முட்டை எத்தனைன்னு கேட்குறாங்க. ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா பத்து முட்டை கெட்டு போச்சு, நல்ல முட்டை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஒரே கொஷின் ஃபார்மேட் தான், கொஞ்சம் இன்டென்ட் சேஞ்ச் அதிகமாகவே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் புக்கு பார்த்தாவே இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். கரெக்டுங்களா? சூப்பர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரெண்டு கேள்வி ஏழாம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்கில் இருந்தே கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? இப்போ நம்ம குரூப் டூ எக்ஸாம் இப்போ முடிஞ்சது பார்ப்போம். ஆல்ரெடி நான் ப்ரூஃப் காமிச்சதால ஒரு முறை சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாவின் முப்பது சதவீத மதிப்பில் இருபது சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில். இது எங்க இருக்குதுன்னா எயித்து நியூ புக்ல, அது செவன்த்ல கேட்டிருந்தாங்க, இது எயித்துல இருக்குது. நூத்தி முப்பத்தி ரெண்டாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா இதோ பாருங்களேன், நாலாவது கேள்வியா நானூறின் முப்பது சதவீத மதிப்பில் இருபத்தஞ்சு சதவீதம் என்ன? அப்படியே பாருங்க, நானூறு இங்க முந்நூறு, இங்க வந்து ஐநூறுன்னு இருக்கு, இங்க நானூறு இருக்குது. அடுத்தது முப்பது சதவீதம், இங்கே முப்பது சதவீதம் தான். இன்னும் இங்க இருபது சதவீதம், இங்க இருபத்தஞ்சு சதவீதம். ஸோ ஃபார்மேட் ஒன்று தான், வேல்யூஸ் மட்டும் மாற்றி இருக்காங்க. சூப்பருங்க. அதுக்கு அடுத்த கேள்வி இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல கோபி ஒரு மடிக்கணினியை பன்னிரெண்டு சதவீத லாபத்தில் விற்று மேலும் அதை ரூபாய் ஆயிரத்தி இருநூறு கூடுதலாக விற்றால் லாபம் இருபது சதவீதம் ஆக இருந்தது. மடிக்கணினியின் அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, காண்க அப்படின்னு. இதுவும் எயித்து நியூ புக்கில் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பேஜ் நம்பரில் எந்த சேஞ்சுமே பண்ணலங்க. பத்தாவது கேள்வி அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டு வச்சிருக்காங்க. இது ஒரு டைரக்ட் கொஷின். ஸோ அப்போது நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் செவன்த் புக்கில் இருந்து சதவீதத்தில் கேட்டிருக்காங்க. குரூப் டூ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எயித்து புக்கில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி புத்தகத்தில் இருக்கிற மாடலை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸை கிரியேட் பண்ணி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ அடுத்ததாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சில் கூட நீங்கள் சதவீத தலைப்புக்கு நம்ம புக்கில் இருக்கிற சம்ஸை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும், கண்டிப்பாக ரெண்டு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு தெளிவாக நம்மளுக்கு ஒரு PROOF கிடச்சிருக்குங்க. அது ரொம்ப ஈஸி. இது பாருங்களேன், இது வந்து செவன்த் புக்கு எயித்து புக்கெலாம் கிடையாது. ஷார்ட்கட்டே நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்களேன், கட கட கடன்னு ஒரே செகண்டில் போட்டுடலாம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்களேன், இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் வந்து இருபது சதவீத தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட் வாங்குறாரு, இருபத்தஞ்சு சதவிகிதம் சேமிக்கிறாரு. எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன? அதாவது ஒரு ரெயின் கோட்டு வாங்கலான்னு போறாரு கடைக்கு. அந்த கடையில் என்ன பண்ணுறாங்கன்னா டிஸ்கவுண்ட்டாக ஒரு இருபது பர்சன்டேஜ் இதுக்கு இருக்குது அப்படி நான் டிஸ்கவுண்ட் இருபது பர்சன்டேஜ் போட்டால் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் கம்மியாக இருக்கும் அப்படின்னா அந்த ரெயின் கோட்டை எவ்வளோக்கு வாங்குவீங்க, இல்லை அசல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? புரியுது. அப்போ நீங்கள் நல்ல இதில் கீ பாயிண்ட் எடுக்க சொல்லுவேன். நல்லா பார்த்தீங்கன்னா இருபது சதவீதன்றது இருபத்தஞ்சு ரூபாய். ஏன்னா இருபது சதவீதம் தள்ளுபடி பண்ணுறாங்க, இருபத்தஞ்சு ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைக்குது. சரிங்களா? சேமிக்கிறீங்க எனிதிங் அப்படின்னா இதுக்கான மீனிங் என்ன சொல்ல வருது, இருபது சதவிகிதம் அப்படின்றது இருபத்தஞ்சு ரூபாய். அப்போ நூறு சதவீதம் என்ன? இதாங்க பாருங்க. இப்போ கீ பாயிண்ட் கிடைச்சிடுச்சா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதா கூட இந்த இருபது சதவிகிதத்தை பெருகிறேன், அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம், ஈக்குவல் டு அதுக்கு என்ன மதிப்பு இருபத்தஞ்சு அதை எழுதிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ எழுது புரியுதுங்களா? ரைட். இப்போ என்னன்னா எனக்கு வந்து எக்ஸோட வேல்யூ அசல் வேணும். அப்போ இந்த பெருக்கல் இருக்கிற இருபது ஈக்குவல் டு என்ன நடக்கும்னா வகுத்தலாக மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே நூறை பெருகணும். இதை பற்றி நான் டீட்டெயிலாக கிளாஸ் எடுக்கும்போது தெரிஞ்சுக்கிங்க. இப்போத்தி நான் எந்த ஷார்ட்கட்டில் போடுறேன்னு பாருங்கள். அப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் பாதி ஒன்று, இதில் பாதி அஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ இங்கே இருபத்தஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. இருபத்தஞ்சு அஞ்சு எவ்வளோ? நாலு இருபத்தஞ்சு நூறு. ஒரு இருபத்தஞ்சு சேர்த்தா நூற்றி இருபத்தி அஞ்சு. அவ்வளோதாங்க ஆன்சர். பாருங்கள், டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். எங்கே இருக்குது ஆன்சர்? நூற்றி இருபத்தஞ்சு, ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அதே மாதிரி புக்கில் கூட பாருங்க, நூற்றி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. சூப்பர், கரெக்டாக புரியுதுங்களா? சூப்பர் பா. அடுத்த கேள்வி இங்கே பாருங்களேன். கயல் அஞ்சு டஜன் முட்டை வாங்குறாரு, அதில் நாற்பத்தஞ்சு முட்டை நல்ல முட்டை, கெட்டுப்போன முட்டை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டஜனில் இருக்குது, கெட்டுப்போன முட்டைகள் எண்ணிக்கையில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம டஜனை எண்ணிக்கையாக மாற்றணும், நம்பர்ஸாக மாற்றணும். அது ரொம்ப ஈஸி, உங்களுக்கே தெரியும். ஒரு நமக்கு டஜனை நிறைய கேள்விப்பட்டிருக்கும். ஒரு வாழைப்பழ கடைக்கு போனீங்கன்னா ஒரு டஜன் வாழைப்பழம் எவ்வளோப்பா அப்படின்னு தான் கேட்போம். அவங்களும் எண்ணி கொடுப்பாங்க, எவ்வளோ? பன்னெண்டு. சூப்பருங்க. அப்போ ஒரு டஜன் அப்படின்றது பன்னெண்டு. அப்போ இங்கே வந்து அஞ்சு டஜன் முட்டை வாங்குறாரு. அப்போ அஞ்சு டஜன் முட்டைன்னா எவ்வளோ முட்டை மொத்த? அதாவது நீங்கள் மனசுலேயே போடுங்க, அஞ்சா கூட ஜஸ்ட்டு பன்னெண்டு பெருக்குனாவே போதும், எண்ணிக்கையாக மாறிடும். புரியுதுங்களா? ஸோ I பன்னெண்டு எவ்வளோ? பத்து பத்து அஞ்சு ஐம்பது, ரெண்டு அஞ்சு பத்து, அறுபது முட்டை. புரியுதுங்களா? ஸோ அறுபது முட்டையில் மொத்தம் அறுபது முட்டையில் நாற்பத்தஞ்சு முட்டை நல்ல முட்டை. ஆனால் கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னா அதில் கெட்டு போனது எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ அறுபதுல நாற்பத்தஞ்சு முட்டை நல்ல முட்டைன்னா மீதி கெட்டு போனது தானேங்க. அப்போ அறுபதுல நாற்பத்தஞ்சை கழிங்க, பதினஞ்சுன்னு வரும். அப்போ இதுல பதினஞ்சு முட்டை கெட்டு போன முட்டை. அப்போ இந்த கீ பாயிண்ட் நல்லா புரிஞ்சுங்க. அறுபதுல பதினஞ்சுன்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதான். இதான கேள்வி. நல்லா கரெக்டா? அறுபதுல பதினஞ்சுன்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதாங்க. அப்புறம் என்ன பண்ணுறேன், அறுபதா கூட டைரெக்டாக பர்சன்டேஜ் எக்ஸ்ன்னு பெருக்கிறேன், ஏன்னா அதான் கண்டுபிடிக்கணும். ஈக்குவல் டு பதினஞ்சு. ஓகேவா? இப்போ எனக்கு பாருங்க அதே மெத்தேட் தான். அப்போ எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற அறுபது ஈக்குவல் டு என்ன நடக்குமோனா வகுத்தலாக மாறிடும். அசலோ பர்சன்டேஜும் கீழே வந்துட்டா மேலே நூறை பெருக்கணும். அறுபதுன்றது அசலை குறிக்குது, அது கீழே வந்ததால நான் மேலே நூறை பெருக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஓர் ஆறு ஆறு இரு ஆறு பன்னெண்டு ஐயாறு ஓரா ஆறுன்னு சொல்லிட்டுனா சாரி சாரி மூணாயிரப்பாடு ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு ஐ மூணு பாஞ்சு. அப்புறம் ரெண்டில் பாதி ஒன்று, இந்த பத்தில் பாதி அஞ்சு. ஓகேங்களா? இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. எங்கே இருக்குது இருபத்தஞ்சு அப்படின்னு கேட்டால் இதை பாருங்களேன், ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த புக்கில் இருக்கிற சம்ம ஒன்றா போட்டு பாருங்களேன். இனியன் அஞ்சு டஜன் முட்டை வாங்குறாரு, அதில் பத்து முட்டை கெட்டு போச்சு. அப்போ நல்ல முட்டை கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அஞ்சு டஜன்னா அறுபது, அதில் பத்து வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போச்சு, கழிச்சிருங்க, மீதி எவ்வளோ இருக்கும்? ஐம்பது முட்டை. அப்போது அறுபதுல ஐம்பது முட்டைன்றது எத்தனை சதவீதம்? இதாங்க கேள்வி. பார்த்தீங்களா? டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக நம்மளுடைய குரூப் டூ கொஷின் எடுத்துப்போம். இது வரைக்கும் குரூப் ஃபோர் கொஷின். சரிங்களா? ஸோ குரூப் டூ கொஷின் அதே மெத்தேட் தான். அதாவது சதவீதம் பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தாங்க. ஸோ நான் அந்த கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு சதவீதம்னா ரெண்டு ரெண்டு கான்செப்ட் தான். அந்த ரெண்டு கான்செப்ட் தான் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? அந்த கீ பாயிண்ட் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், இந்த கொஸ்டின் பார்த்துட்டு அதுக்கு போகலாம். கோபி ஒரு மணிக்கடினியை பன்னெண்டு சதவீத லாபத்தில் விற்கிறார்.
மேலும் அதை வந்து ரூபாய் ஆயிரத்தி இரநூறு கூடுதலாக விற்றால் லாபம் இருபது சதவீதமாக இருக்கிறது. அப்போ மடிக்கணினியுடைய அடக்க விலை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கோபின்றவர் ஒரு லேப்டாப் வாங்குறாரு, அப்படி இல்லை லேப்டாப் விற்கிறாரு. அப்படி விற்கும் போது ஏதோ ஒரு அமௌண்ட்டில் விற்கிறாரு. அப்போ போய் பார்த்தா பன்னெண்டு சதவீதம் லாபம் வருது அவருக்கு. சரிங்களா? இப்போ அந்த லேப்டாப்போட விலை ஆயிரத்தி இரநூறுபா அதிகப்படுத்துறாரு. அது மொ மொத்தம் எவ்வளோ நம்ம கேட்கவே இல்லை, கொஷின் நமக்கு தெரியாது. இப்போ ஆல்ரெடி வித்துட்டு இருந்தாரு, அப்படி விற்கிறதாலேயே அவருக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபம் வந்துச்சு. இப்போ ஒரு ஆயிரத்தி இரநூறுபாவை சேர்த்து விற்கும் போது அது வந்து இருபது சதவீதமாக லாபம் வந்துடுது. அப்படின்னா அதோட அடக்க விலை எவ்வளோ அப்படின்னு அசலை கேட்டிருக்காங்க. புரியுதா கொஷினு? சூப்பர். இப்போ நல்லா பாருங்க, நம்ம கீ பாயிண்ட் எடுக்கணும். முதல்ல என்னன்னா ஆல்ரெடி ஏதோ ஒரு ரேட்டுக்கு விற்கிறாரு, அதுவே பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபம். இதில் இப்போ என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி இரநூறுபா இன்க்ரீஸ் பண்ணால் இருபது சதவீதமாக லாபம் மாறிடுது. அப்போ பன்னெண்டுன்றது இருபதாக மாறி இருக்கு. அப்போ நீங்கள் பண்ணுங்க, ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் எடுங்க. இருபதுல பன்னெண்டு போனால் எட்டு பர்சன்டேஜ். அப்போ இதில் என்ன சொல்ல வராங்க, எட்டு சதவிகிதன்றது ஆயிரத்தி இரநூறு. கரெக்டாக இதானங்க சொல்கிறாங்க. இதான் கீ பாயிண்ட்டு எடுக்கணும். ஓகேவா? இதை எடுத்துட்டா முடிஞ்சிருச்சு. அப்போது எட்டு பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி இரநூறுபான்னா நூறு பர்சன்டேஜ் என்ன, அவ்வளோதான். அதான் அசல். அப்போ நான் என்ன பண்ணுறேன், அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், இதாக கூட பர்சன்டேஜ் எட்டை பெருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுங்க, ஈக்குவல் டு ஆயிரத்தி இரநூறுன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? எனக்கு எக்ஸ் வேணும், அதாவது அசல் வேணும். அப்போ இந்த எட்டு ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாக மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்தால் மேலே நூறு பெருக்கணும். எட்டுன்றது பர்சன்டேஜ், அது கீழே வந்துடுச்சு, மேலே நூறு பெருக்கிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், அடிக்கலாம் பாருங்க. இதில் பாதி நாலுங்க. அப்போ இதில் பாதி ஆயிரத்தி இரநூறுல பாதி எவ்வளோ வருது பாருங்க. ப இப்படி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். சரிங்களா? பெருசாக கூட வேணாம், ஆறுநூறு. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, பாதி பாதியாக மாத்திரை ஒரு இல்லை, நாலில் பாதி ரெண்டு, ஆ ஆறுநூறுல பாதி முந்நூறு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் பாதி ஒன்று, முந்நூறில் பாதி நூற்றி ஐம்பது. அப்போ நமக்கு என்னென்ன நம்பர் கிடைக்குதுன்னா நூற்றி ஐம்பது இருக்குது, அப்புறம் ஒரு நூறு இருக்குது. பெருக்குங்க, பெருக்குன்னா அப்படியே போட்டு வந்துட்டா நூற்றி ஐம்பதாக கூட ஒரு ரெண்டு ஜீரோ போட்டுருங்க, பதினையாயிரம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். இதில் என்ன ஸ்டெப் நீங்களே பாருங்கள். ஜஸ்ட்டு மனசுலேயே நீங்கள் பர்சன்டேஜ், அதாவது கீ பாயிண்ட் எடுத்துட்டாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா? இதில் ரெண்டு டைப்புன்னு இந்த ஒரு டைப்லேயே வந்து பார்த்தா மூணு மூணு கொஷின் கேட்டாங்க. இது அடுத்த டைப்புங்க. ஐநூறுரூபாவில் முப்பது சதவீதத்தை முப்பது சதவீத மதிப்பில் இருபது சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு அந்த ஐநூறு அப்படியே எழுதிக்கங்க. அதுக்கு பக்கத்தில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அது போட்டுங்க. சரிங்களா? பெருக்கல். சரிங்களா? வேறு அடுத்தெல்லாம் எடுக்கக்கூடாது, எப்போவுமே இதை எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இதுக்கு பக்கத்துல என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை எடுத்துங்க. அசலாக கூட பர்சன்டேஜை பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். இங்கே அசல் ஐநூறு இருக்குது, முப்பது பர்சன்டேஜ் இருக்குது. ஏதாவது ஒன்று இல்லைனா தான் நம்ம ஈக்குவல் டு கன்னட பக்கம் எடுத்துகிட்டு போகலாம் மெத்தட் இருக்கும். இதில் ரெண்டுமே இருக்கிறதால அழகாக ஒரு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுறங்க. ஐமூணு பதினஞ்சு அப்படின்னு வரும், ஒரு ஜீரோ போட்டுனா நூற்றி ஐம்பது. கரெக்டாக? கரெக்ட்.
இது முதல் கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு அடுத்ததா இருபது பர்சன்ட். இந்த பாருங்க, மதிப்பில் இருபது சதவீதம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், நூற்றி ஐம்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டு இல்லையா, இதுக்கப்புறம் அந்த இருபது சதவீதத்தை பெருக்குங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணியாச்சு. அப்போ ரெண்டாவோட பதினஞ்சு பெருக்குன்னா முப்பது அப்படின்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, ஒரே செகண்டு டக்குன்னு போட்டுடலாம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இவங்க என்ன வேவ்ல கொஷின் கேட்குறாங்க அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். புக்கில் இருக்கிற மாடலை கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம கிட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினும் புத்தகத்தில் இருக்கிற சம்ஸும் போட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டாவே சதவீதத்தில் எப்படி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். இதே மாதிரி அடுத்த ஒரு தலைப்பெடுத்து அது குரூப் டூலையும் குரூப் ஃபோர்லேயும் எந்த புக்கில் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத டிஸ்கஷன் பண்ணலாம். இந்த மெத்தேட் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.